காதல் வாழ்க்கையிலேயோ கல்யாண வாழ்க்கையிலேயோ மூணாவதாக ஒருத்தவங்க குறுக்க வராத வரைக்கும் வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுங்க. ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கும். மூணாவதாக ஒருத்தர் குறுக்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாண வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடும், காதல் வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடும். உண்மை தெரிஞ்சு நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஏதோ தெரியாமல் சூழ்நிலை காரணமாக நடந்து போச்சுன்னு மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாங்க. செஞ்சது தப்பு தான் சொல்லவே மாட்டாங்க, அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. உங்களை ரொம்ப மோசமாக பேசுவாங்க, தகாத வார்த்தையில் பேசுவாங்க. தப்பெல்லாம் நீங்கள் தான் பண்ணுறீங்க, அவங்க மேலே வீண் பழி போடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த உண்மை நமக்கு தெரியாத வரைக்குமே, அவங்க தப்பு நமக்கு தெரியாத வரைக்குமே நம்மக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த தப்பு நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னு அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த தப்பை மறைக்கிறதுக்காக அவங்க செய்கிற தப்பை அத்தனையுமே நம்ம மேலே பழியை திருப்புவாங்க. நீங்கள் தான் தப்பானவங்க, ஏன்னா நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு அந்த தப்பை மறைக்கிறதுக்கு அவங்க சொல்கிற பொய் இருக்குது தெரியுமா, அவங்க பேசுகிற வார்த்தைகள் இருக்குது தெரியுமா, அவங்க படுற கோபம் இருக்குது தெரியுமா, அதுலேயே காட்டி கொடுத்துட்றாங்க. அதுதான் முட்டாள். தப்பு பண்ணவன் தப்பிக்கிறதுக்காக அவன் கோவப்பட்டு பேசுகிற வார்த்தைகளில் தான் அவன் மாட்டிக்கிறான். கண்டுபிடிச்ச நாம அவன் பேசுகிறத அமைதியாக நம்ம கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா பயந்து கேட்டுட்டு இருக்கோம்னு அர்த்தம் கிடையாது. அவன் இன்னும் என்னெல்லாம் பேசுவான், என்னெல்லாம் உளருவான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அமைதியாக இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் அவன் அந்த தப்பை அவன் ஒத்துக்கணும் அப்படின்னா அது நியாயமான தப்புன்னு ஒத்துக்குவான். இன்னொருத்தன் பொண்டாட்டியை கொண்டுட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒத்துக்குவானா? மறைச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறவன் ஆமாம் நான் ஒருத்தையை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஒருத்தையை காதலிக்கிறேன், ஒருத்தை கூட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லுவானா? இன்னும் ஒருத்தனோட பொண்டாட்டி எப்படி சொல்லுவான்? அதே மாதிரி இன்னொருத்தையோட புருஷனை இழுத்துட்டு போகிறவங்க ஆமாம் நான் தப்பு பண்ணினேன், தெரியாமல் தப்பு நடந்து போச்சு அப்படின்னு ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்கல்ல. மறைஞ்சி மறைஞ்சி வாழ்கிறவங்க எப்படிடா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தானே யோசிப்பாங்க. அப்படி தாங்க இப்போ நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா?